வணக்கம் நண்பர்களே, welcome to master K. நேற்று சொன்ன மாதிரியே இன்றைக்கி நமக்கு ஒரு ஃபுல் டிஜிட் கிடச்சிது. நம்ம வந்து என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குதுன்னு எதிர்பார்த்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வரும், மூணாம் நம்பர் வரும், ஒன்பதாம் நம்பர் வரும். மாற்றி சொன்னோமா? கிடையாது. சூப்பராக கொடுத்துருக்கோம். எனக்கு நீங்கள் பாருங்கள், சூப்பராக வந்து நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒன்பதாம் நம்பருக்கு தான். இதுக்கு தெரிஞ்சு தான் நான் கொடுத்தேன். ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், நாலாம் நம்பர் எல்லா பக்கமும் அதை மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம். மாற்றியெல்லாம் கொடுக்கல, எல்லா பக்கமும் அதே தான் கொடுத்துருக்கேன் பாருங்கள். 2, இது ஒன்பதாம் நம்பர், அவ்வளோதான். சூப்பராக மேட்ச் ஆகிருக்கு. நம்ம கொடுத்த நம்பரே அழகாக மேட்ச் ஆகிருந்தது. இன்றைக்கி காலையில் கொடுத்ததுலேயும் நம்ம அதான் சொன்னோம், கண்டிப்பாக வந்து நமக்கு இதிலே வந்து ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 690ன்னு கொடுத்தாங்க. இதில் மறுபடியும் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். குறிப்பாக வந்து நமக்கு நாளைக்கு எங்கேயாவது இடத்துல ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஏன்னா ஒரு நம்பர் வராமல் அதை நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வராமல் அதை நான் கொடுக்க முடியாது. அதனால தான் நான் சொன்னேன், கண்டிப்பாக வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க அப்படிங்க சொன்னோம். நம்ம இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரியே நமக்கு அருமையான ஒரு வின்னிங்காக தான் இருந்துச்சு. ஒன்பதாம் நம்பர் நமக்கு திரும்ப நேற்று சொல்லும் போதும் சரி, நீங்கள் காலையில் ஆல் போர்டு சொல்லும் போது நான் என்ன சொன்னேன், ஒன்பதாம் நம்பருக்கான சான்ஸும் கண்டிப்பாக வருங்க. ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் நம்ம அதிகமாக கொடுக்கணும். ஏன்னா அது வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்து நல்ல வின்னிங் தான். ஏன்னா நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான். நம்ம என்ன சொன்னோம்ல, ரெண்டாம் நம்பர்லாம் கணக்கிலே கிடையாதுங்க. ஆனால் ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருதுங்க. பெண்டிங் நம்பரே கிடையாது அப்படின்னு நம்ம சொன்னோம், அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்பது நம்பர் வேணால் நம்ம கணக்கில் இருந்துச்சு, அதில் இல்லைன்னு சொல்ல முடியாது. நேற்றே ஒன்பதாம் நம்பர் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னோம். மூணாம் நம்பர் நம்ம கண்டிப்பாக இடத்துல திரும்ப ரிட்டன் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். வச்ச நம்பரே வைப்பாங்க, முயற்சி பண்ணி வைப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் 239 அப்படிங்கிற நம்பர் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. கணக்கை மட்டுமே நம்பி நம்ம கொடுத்தோம். அந்த கணக்கு தான் நமக்கு இங்கே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. நம்முடைய தனிப்பட்ட கருத்தில் இங்கே திணிச்சோம்னா வேலைக்கு ஆகாது. நம்முடைய தனிப்பட்ட கருத்தாக இருந்தால் அது ஓரமாக ஒதுக்கி வச்சிடணும். அது வந்து அது என்னுடைய கணக்காக இருக்கும். அதனால் கணக்குங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரியே அருமையான ஒரு மெத்தேடு. இன்றைக்கி நமக்கு ஃபுல் டிஜிட் 239 சூப்பரான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்த நம்பர் தான் ஒன்பதாம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத எதிர்பார்த்தோம். அதே தான் நடந்துச்சு. சரியா? அதுபோல் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி யாரோட ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 120 அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. 120 இல்லையா? 120 ட்ரையல் நம்பர் இருந்துச்சு. அது போக நமக்கு போன வாரம் ஆடினாங்க இல்லையா? போன வாரம் வந்து நமக்கு சம் என்ன கம்பெனி ஆடினாங்க? BHAGYATHARA. சரியா? போன வாரம் BHAGYATHARA என்ன ஆடிக்கிறாங்கன்னு பார்ப்போம். 969ன்னு ஆடினாங்க இல்லையா? போன வாரம் BHAGYATHARA 969 69. சரியா? இதுலேயே 9 6ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான நேற்று போன வாரம் ஆடினாங்க 969. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு 239. சரியா? அதே மாதிரி ட்ரா நம்பர் பிடியோட 27வது ட்ரா ஓகேங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் இன்றைக்கி நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு ஒரு சில நம்பர்கள் கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகாதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுத்துட்டாங்களா அப்படின்னா ரெண்டாம் நம்பர் ஏதாவது பெண்டிங் நம்பராக இருந்துச்சா அப்படின்றதையும் பார்ப்போம். ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் ஒரு 2 நாள் தான் ஆச்சு. சரிங்களா? ஆனால் என் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று வந்துருச்சு. பி போர்டில் வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 நாளாக தான் பெண்டிங். ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பரே இல்லை. ஆனால் இருந்தாலும் நமக்கு பெண்டிங் நம்பரே இல்லாமல் தான் கொடுத்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்தது. ஆல்மோஸ்ட் பெண்டிங்லேயே இல்லாத நம்பர் தான். நம்ம ரெண்டே ரெண்டு நம்பர் மட்டும் தான் பெண்டிங்கில் இருக்குன்னு கொடுத்தோம். ஒன்று அஞ்சாம் நம்பர், இன்னொன்று நாலாம் நம்பர். மற்றபடி மூணாம் நம்பர் அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், இது ரெண்டுமே பெண்டிங்கில் இல்லை. கண்டிப்பாக திரும்ப ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது போக நாலாம் நம்பர் வரலைன்னா ஒன்பதாம் நம்பர் தான் கொடுப்பாங்கிறத ஓப்பனாக சொல்லியிருந்தோம். அதை தாண்டி நமக்கு சூப்பராகவே 239 அப்படிங்கிற நம்பர் நேற்று கொடுத்தும் சரி, இன்றைக்கி காலையில் கொடுத்தும் சரி, ரொம்ப ஸ்ட்ராங்காக போய் கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல வின்னிங் தான். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரியா? அப்போ நாளைக்கு பாக்யதாரா என்ன தாங்க வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாக்யதாரா பொறுத்த வரைக்கும் 3ஆம் தேதி போன வாரம் மாதிரி நமக்கு 969 டபுள்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஒருவேளை நாளைக்கு டபுள்ஸ் கொடுக்குறக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா டபுள்ஸ் ஆடினாங்கன்னா நமக்கு அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏதாவது வேறு ஏதாவது ட்விஸ்ட் அடிச்சு ஏதாவது 969 கொடுத்தாங்க இல்லையா? ஏன்னா 969 ரொம்ப பெரிய நம்பர். அப்போ சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். அது போக வந்து நமக்கு நாளைக்கு 239, 239, அதாவது 720, 735, 239 ரொம்ப வித்தியாசமான நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். இங்கே பாருங்கள், இங்கே வந்து 735, 135. சரியா? அந்த மெத்தட் தான், அதே மெத்தடில் நம்ம கொடுக்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய ஒரு சில நம்பர்களில் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் வருது. எதுக்கு 1ஆம் நம்பர் வருது? எனக்கு என்னமோ ரெண்டாம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் தான் வரணும்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்கள். எனக்கு 1ஆம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது. ஏ போர்டில் 1ஆம் நம்பர் வந்து விழுகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. பெண்டிங் நம்பரா அப்படின்னா கேட்டால் கிடையவே கிடையாது. சி போர்டில் மட்டும்தான் 10 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. மற்றபடி ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 9 நாளாக தான் பெண்டிங்கு. பட் இருந்தாலும் ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்ப்போம். நாளைக்கு வரக்கூடிய நம்பரில் எனக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் பிரதானமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. கணக்கில் வருதான்னு பாருங்கன்னா 9ஆம் நம்பர் மேக்ஸிமம் வந்தாக்கா 1ஆம் நம்பர் வரும். எப்படி பார்த்தாலும் அங்கே தான் வரணுங்கிறதே கிடையாது. எங்கே வேணாலும் திரும்ப வரலாம். 1ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர். சரியா? 1ஆம் நம்பர்னு ஒரு நம்பர், 9ஆம் நம்பர் வந்துச்சு அந்த 3 டிஜிட்டில் எங்கேயாச்சும் கூட நமக்கு மாறி உட்கார்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், 9ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதா, 9ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ப்ளஸ் அது போக நம்ம 4ஆம் நம்பர் கொடுக்குறோம். 4 நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு 2க்கு 4 4 435, 435, 135. புரியுதுங்களா? எதுக்கு கொடுக்குறேன்னா இங்கே பாருங்கள், 135 அப்படி வரலாம், இல்லைன்னா 435 அப்படின்னு வரலாம். எனக்கு தெரிஞ்சது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இப்படி ஆடினாலும் 135ன்னு வந்துடும், இந்த பக்கம் ஆடினா 435ன்னு வரும். சரிங்களா? உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 1ஆம் நம்பராக இருக்கணும் அல்லது 4ஆம் நம்பராக இருக்கணும். இந்த ரெண்டு நம்பருமே நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டுலேயே அழகாக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா ஏ போர்டு வந்து 4 அல்லது 1 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கண்டிப்பாக இது மேட்ச் ஆகணும். ஏன்னா 135ங்கிறது ஏற்கனவே வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த டிஜிட்டில் இங்கே பாருங்கள் 135ங்கிறது இருக்குது. அதே மாதிரி இங்கே 135 1ஆம் நம்பர் வச்சு மறுபடியும் 135ன்னு கொடுத்தாங்கன்னா நமக்கு மேட்ச் ஆகும். அப்படி இல்லைன்னா அதே இடத்துல வந்து நமக்கு என்ன வைப்பாங்க, 4ஆம் நம்பர் வச்சு 435 அப்படின்னு ஆடலாம். எனக்கு தெரிஞ்சு அப்படி வர ஏன்னா வந்து 435, 735, 200 இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. 135 இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் 1 4ங்கிறத நம்ம ஏ போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம், உங்கள் கணக்கில் வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 7ஆம் நம்பர். என்னங்க திடீர்னு 7ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா, ஆமாம் எனக்கு தெரிஞ்சு 7ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் 7ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு ஆல்மோஸ்ட் 7ஆம் நம்பர் மேலே அதிகமான டவுட் இருக்குது. கண்டிப்பாக 7ஆம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நமக்கு நாளைக்கு ஆர்டருக்கு அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்கும். உங்கள் கணக்கில் அது வருது அப்படிங்கிறது பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்குறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் சான்ஸுகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி கொடுத்தாலும் நம்ம கொடுத்தாலும் 2 நம்பர் நமக்கு மேட்ச் ஆகும். அதே மாதிரி தான் நம்ம நேற்று கொடுத்தல 3 நம்பருமே மேட்ச் ஆயிருச்சு, இன்றைக்கி கொடுத்ததுலேயும் 3 நம்பருமே மேட்ச் ஆயிருச்சு. சரியா? அதே மாதிரி சி போர்டை பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் கொடுத்து 7ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் அது போக நம்ம வந்து 5ஆம் நம்பர் கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்ச 5ஆம் நம்பர் அந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 3க்கு 5, 3க்கு 7, 2 நம்பருமே ரொம்ப பெஸ்ட்டு தான். சரி, அப்போ என்ன ஆடலான்னா நமக்கு 337ன்னு ஆடலாம், இல்லை 335ன்னு ஆடலாம். எனக்கு தெரிஞ்சு இப்படி வரலாம், புரியுதுங்களா? 335, 337 ரெண்டு நம்பருமே நமக்கு 7 7 + 5 இந்த ரெண்டு இடத்துல வச்சாங்கன்னா 335, இல்லைன்னா 735. சரியா? இந்த மாதிரி வந்து 735, 733. சரியா? அந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. 333, 733 இந்த மாதிரி நம்பர்களும் ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 4 7 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பட் 5ஆம் நம்பரும் பெனிஃபிட் தானா, கிட்டத்தட்ட அதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. 7ஆம் நம்பரும் பி போர்டில் வந்து ஒரு 24 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் பெண்டிங் நம்பரை தாண்டியும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்கு. அது மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். நேற்று கொடுத்ததில் நம்ம என்ன பெண்டிங் நம்பராக கொடுத்தோம், பட் கொடுக்காத நம்பர் என்ன சொன்னால் நான் சொல்லியே கொடுத்தேன். 3ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் கட்டாயமாக வரும். 9ஆம் நம்பர் நமக்கு 4ஆம் நம்பர் வரலைன்னா 9ஆம் நம்பர் வரும். அதே தான் நமக்கு மேட்ச் ஆகிருக்கு. ஆனால் அது எதுவுமே பெண்டிங் நம்பர் கிடையாது. 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் ஒரு வந்து எத்தனை நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு 5 நாள் ஆச்சு. ஏ போர்டில் வந்து 2ஆம் நம்பர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 2-3 நாள் தான் ஆச்சு. சி போர்டில் வந்து ஒரு 0 வந்து நமக்கு ஏற்கனவே வந்துருச்சு. சரிங்களா? அப்போ வந்து நமக்கு ஒரே மாதிரி தான் மேட்ச் ஆகிருக்கு. அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா நாளைக்கு எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 8ஆம் நம்பர் கொடுக்குறேன். எதுக்கு 8ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா எனக்கு வந்து 738ன்னு வரணும், 738ன்னு வரலாம். சரிங்களா? எனக்கு அப்படி தான் வருது, 738 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 738ன்னு வருதான்னு பாருங்கள். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் ட்விஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு 3ஆம் நம்பர் கூட இங்கே வந்து வைப்பாங்க. 3ஆம் நம்பர் கூட நாளைக்கு இங்கே வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வரும்னு தெரியுமா? 733 அப்படி வரலாம். 735, 733, அதே மாதிரி 734 இந்த மாதிரி நம்பர்கள்லாம் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடலாம். நீங்கள் கவனமாக இருங்க. நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங் கூடிய. ஏன்னா இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பேட்டர்னில் மேட்ச் ஆகிற மாதிரி தான் நான் கொண்டு வந்திருக்கேன். 730 8ன்னு ஆடலாம். இல்லை 730 730ன்னு ஆடலாம். மூணாம் நம்பர் நம்ம கொண்டு வரோம். அது போக தான் நம்ம என்ன சொல்கிறோம், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே 0 வந்து நமக்கு 0 வரணும். அப்படி இல்லைன்னா மூணாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் நான் ஆல் போர்டில் கொடுக்குறேன். அப்படி வந்து நமக்கு விழுந்தால் கூட நமக்கு 733 அப்படின்னு சொல்லலாம். இல்லை 738, 730 இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங் ஆடலாம். இல்லை இதை தாண்டி இல்லைங்க நாலாம் நம்பர் எடுத்து மறுபடியும் சி போர்டில் மேக் பண்ணுறாங்கன்னா 734, 735, 734 இந்த மாதிரி வரிசையாக கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. எப்படி பார்த்தாலுமே நம்ம கொடுத்துருக்க நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். இன்றைக்கி மாதிரியே நாளைக்கு ஒரு ஃபுல் டிஜிட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கணும். அதான் நம்ம திரும்ப திரும்ப எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணி இந்த ட்ரா வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். கண்டிப்பாக வரும். சரியா? அப்போ நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, எனக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் எனக்கு இதில் கொஞ்சம் ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4ஆம் நம்பர் இருக்குது, 7ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? கண்டிப்பாக ஆடுவாங்க. 5ஆம் நம்பர் ஆடுவாங்க. மேட்ச் ஆகணும், பெஸ்ட்டாக மேட்ச் ஆகணும். சரியா? எனக்கு தெரிஞ்சு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக 1ஆம் நம்பர் ஆடலாம். 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. இதை தாண்டி வந்தால் எனக்கு இந்த 8ஆம் நம்பர் மேலே டவுட். இதுக்குள்ளே தான் வருது. நாளைய பொறுத்த வரைக்கும் இதுவே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இன்றைக்கி ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கு மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.